காலம் ஒழும்பி வந்து பார்த்தா இங்கே டெக்கரேஷன் எல்லாம் பலமாக இருக்குது பாருங்க. காணாஞ்சவா விழுந்துடாமே. இந்தாங்க கண்ணாடி. வயது போனால் கண்ணாடி தேவை. ம் அந்த வயர் எப்படி கொடுக்க போறியால்?
இங்கே
எங்க மூக்குக்கியா? அதுக்குள்ளே கரண்ட் வருமா செல்வா?
நான் கரண்ட் மனுஷன்.
அந்த ஸ்ரீலங்காவில் தோரணம் கட்டி தோரணம்டா சொல்கிற என்னன்னு சொல்கிற அது மாதிரி செல்வா செய்கிறார், லைட்டு போடுறார் பாருங்க. எங்களுடைய வைனாப்ஸ் டெக்கரேஷன் எல்லாம் இதுக்குள்ள கட்டி வச்சு நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஒன்றும் செய்யலை வீட்டில். இந்த வருஷம் செய்கிறோம். என்ன சொல்வா? ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்களை வீட்டுக்கு கிறிஸ்மஸ் லைட்டெல்லாம் போடுறோம், சரியா? அதைத்தான் இந்த வீடியோவில் காட்டுறேன். முடியும் மட்டும் இருந்து பாருங்கோ. நன்றி. ஓகே, கிறிஸ்மஸ் டைம் வந்துட்டு அதுக்கெல்லாம் கட்டி வச்ச இதெல்லாம் எடுத்து செல்வா இங்கே இதெல்லாம் அதுக்குள்ள இங்கே எங்களுடைய வைனாப்ஸ் டெக்கரேஷன் எல்லாம் இதுக்குள்ள கட்டி வச்சு நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக ஒன்றும் செய்யலை வீட்டில். இந்த வருஷம் செய்கிறோம். என்ன சொல்வா? ஆ
ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்கிறோம். இது லைட்டெல்லாம் இப்போ என்ன செய்கிறீங்க சார்?
ஆ இது இடியப்ப சிக்கல் மாதிரி சிக்கு போட்டு போகிறதுக்காக தான்.
இடியப்ப சிக்கல் இருந்தால் சாப்பிடலாம், இது சாப்பிடலாம் சொல்வா. இது எங்கே கொழுவுற? வெளியில் கொழுவுறக்கா இல்லாட்டி? ம்
ம் வெளியில் விடுறதான்.
இந்த இதுலையும் இப்படி போட்டா செய்வா, இந்த ஜன்னல்லையும் இப்படி தொங்குற மாதிரி வடிவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ
ம்
ஐடியா சொல்கிறேன்னா நீங்கள் செய்யுங்க. ஏன் அங்கே இருந்து இங்கே வந்து நீங்கள்? ஆ சிக்கு எடுக்கிறார் பாருங்க. சிக்கு எடுக்க தெரியாட்டி இதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க எப்படி எடுக்கிறார். எப்படி எடுக்கிற சொல்ல? ஹலோ,
நான் எடுக்க தெரியாம நினைக்கிறேன்.
நாங்கள் இங்கே தேவையானதில் எல்லாம் கட்டி வைக்கிறது. பேருந்து அந்த அந்த சீசன் வரைக்குள்ள வெளியில் எடுத்து இதான்றது. இங்கே இந்த லைட்டும் இருக்குது, குட்டி குட்டி லைட்டுகள் இதுக்குள்ள இந்த சிம்போல் லைட்டுகளும் இருக்குது. என்ன எல்லாம் இருக்குது. செல்வா அங்கே ரெண்டு எடுத்துச்சு, வந்து இங்கே வந்து எடுக்குது. என்னம்மா செல்வா இன்றைக்கு எடுக்கலுமா? லைட் ஆஃப் பண்ணி இருக்கா பாப்பம் எப்படி இருக்குன்னு. லைட் ஆஃப் பண்ணட்டா? சில நேரம் லைட் ஆஃப் பண்ணினா எல்லாம் இருட்டா இருக்கேக்க, இது மாத்திரம் ஹெல்லா இருக்கேக்க சிக்கெடு படம் செல்வா.
அப்போ அது மேஜிக்கோ.
ஐயா ஒருக்கா நான் எடுத்து பார்க்குறேன்னா இந்த பாத்தியெல்லாம் நல்ல வெளிச்சமாக இருக்குது. எப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுபடுது சிக்கு. பசிக்குது எனக்கு. இப்பான் வேலையால் வந்த நான். இங்கே நட்சத்திரம் தெரியுது பாருங்க. இங்கே நட்சத்திரம். ஏன் செல்வா நட்சத்திரத்தை டெக்கரேஷன் பண்ற சொல்லுங்க? ஆ
நட்சத்திரம் நட்சத்திரம் தான் அந்த மூன்று சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டின இயேசு இங்கே பிறந்திருக்கிறார்.
ஆ ம் அதால தான் நட்சத்திரத்தை
அதுக்காக இந்த நட்சத்திரத்தை பார்த்து இங்கே வந்துடாதீங்கோ. இதுதான் இது இல்லை அந்த நட்சத்திரம்.
தந்துறேன். எல்லாம் செய் எடுத்தாச்சு சிக்கு. காலம் ஒழும்பி வந்து பார்த்தா இங்கே டெக்கரேஷன் எல்லாம் பலமாக இருக்குது பாருங்க. ஆனால் செவ்வா விழுந்துடாம. இந்தாங்க கண்ணாடி. வயது போனால் கண்ணாடி தேவை. ம் அந்த வயர் எப்படி கொடுக்க போறியால்?
இங்கே போக போ.
எங்க மூக்குக்கியா? அதுக்குள்ளே கரண்ட் வருமா செல்வா?
நான் கரண்ட் மனுஷன்.
ஆ இங்கே இந்த வருஷம்தான் நாங்கள் எல்லாம் வடிவா டெக்கரேஷன் பண்ணுறோம். ம் இங்கே இந்த வயர் வந்து தெரியாம போ கொடுக்குற தெரியாம கொடுக்கணும் செல்வா. ஆ ஓடா ஓகே, நீங்கள் செய்யுங்க, எனக்கு வேலாடாக்கு வாரம். இந்த வயர் இங்கே இங்கே எல்லாம் வயர் இருக்கு, இந்த லைட்டுகள் இருக்கு, எல்லாம் போட போகிறார்.
அதோட சேர்த்து கொஞ்சம் பூக்காண்டுகளையும் சுத்தம் செய்கிறார் செல்வா இன்றைக்கு. என்ன வசிஷ்டன்
வைக்கிறது கூட நீ
நான் வெட்டவோ? ஆரோன் வித்த
வந்து வேலை செய்ய கூ- கூப்பிட்டா அதுக்கு இல்லாத.
ஆரோனை கூப்பிட்ட நீங்களா?
ரெண்டு பேரையும் கூப்பிடணும்.
இங்க எல்லாம் காஞ்சு போச்சு. ஆரோன் வித்த மற்றாக்களுக்கு சத்தம் கேட்கும். இங்க இந்த பூக்கண்டை பாருங்க, எல்லாம் காஞ்சு போச்சு குளிருக்கு. கொஞ்சம் பூக்கணம் வெட்டுப்படுது. இன்றைக்கு கொஞ்சம் வெயிலாக கிடக்கு. அது என்ன சனிக்கிழமையில மாத்திரம் வெயில் அடிக்குது? வேலை தொடங்குற நாட்கள்ல அதில் மொட்டு இருக்கு, மொட்டு இருக்கு, மொட்டு இருக்கு, அங்கே அந்த மொட்டு இருக்கு, அதை வெட்டி போடாதீங்க. காஞ்சதுகளை மாத்திரம் மட்டும். இங்கே எல்லாம் செவ லைட் போட்டுருக்கிற பாருங்க, இங்கே எல்லாம் போட்டாச்சு. ஸ்ரீலங்காவில் தோரணம் கட்டிவினோம். தோரணம் வேண்டா சொல்கிற, என்னன்னு சொல்கிற?
ம்.
அது மாதிரி செல்வா செய்கிறார், லைட்டு போடுறாரு பாருங்க. செல்வா தோரணம் கட்டுறார் வழியில். போட்டாச்சா ஃபைனல் லுக். இனி இரவாகின உடனே தான் லைட் போட்டு காட்டுவேன். ஓகே, இந்த ரோஸு செடிக்கும் செல்வா இதுகளை போட்டு வச்சுக்கிற லைட்டெல்லாம் பார்ப்போம் இப்போ இந்த எப்படி இருக்கன்ட்டு. எல்லாம் லைட்டு போட்டாச்சு பாருங்க, அப்படி வடிவாக இருக்கண்டு. ஆ எங்கள் வீட்டெலாம் கூட லைட் போட்டிருக்கு, நல்ல வடிவாக போட்டாச்சு. செல்வா அண்டைக்கு நின்று போட்டு எல்லாம் வடிவாக போட்டுட்டாருங்க. வடிவா போட்டிருக்கு லைட்டு செல்வா, நல்ல வடிவா இருக்கு உண்மையா.
என்னென்ன கரண்ட் வயர் கொடுத்த நீங்கள்? ஆ, இதுக்குள்ள கொடுத்துருக்க கரண்ட். அங்க இருந்து எடுத்து, ஆ, அங்க இருந்து எடுத்தா குட்டே டே குட்டே டே. எங்க இருந்தெல்லாம் இந்த ஐடியா வருது? ஆ,
எல்லாம் சொல்லக்கூடாது.
தோரணம் கட்டியாச்சு. ஓகே, எல்லாம் வடிவாச ஒடிச்சாச்சு. எங்கட வீட்டிலையும் லைட் போட்டாச்சு. நாங்கள் பூக்கள் இல்லை, பூக்களுக்கு பதிலாக லைட்டை போட்டு வச்சிருக்கிறார் சொல்ல. லைட்ஸு போட்டாச்சு.